புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 2006 தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
விஜய் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே வருது.
திரு விஜய் அவர்கள் பற்றி உங்க போன்ற ஊடகத்தில் உள்ளவங்க, இந்த போல் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அனுபவம் மிக்கவர்கள், எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லையும் அவங்கள்ட்ட பேசுறப்ப கேட்கிறோம். அவர் இந்த முறை தேர்தலில எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 2006 தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் சொல்வது யதார்த்தம். அதுக்காக கூட்டணி போறேன், அதனால நான் ஒண்ணு பேசுறேன். நான் எப்ப யதார்த்தத்தை பேசுறவன். ஏன்னா நான் கேள்விப்படுறதோ வேற இடங்கள்ல உங்க போன ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்வதோ இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா 2006 தேர்தல் போல ஒரு ஏதோ ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம் என்று நான்.
தேமுதிக அணி வந்து எந்த அணியில நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோமோ அந்த அணி வந்து மாபெரும் வெற்றி பெறும் சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள்
ஒரு கட்சியுமே அவர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் இடம்பெறுகின்ற அணி வெற்றி பெறுவோம் என்பது சொல்வது இயற்கையான ஒன்று.
கூட்டணி பற்றி,
கூட்டணி பத்தி
அதாவது இப்ப தேமுதிக இவங்க சொல்லியிருக்காங்க, 9ஆம் தேதி மாநாடு நடக்குது, அதுல வந்து என்னோட கூட்டணி வந்து அறிவிப்போம் அந்த மாதிரி.
நான் அதுக்கு நீங்க கேக்குறீங்க கூட்டணி பத்தி சொல்லுங்க. நான் 2024 தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதுதான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் நல்லது என்கிற அடிப்படையில எந்தவித கண்டிஷனும் இல்லாம அன்கண்டிஷனலா நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணியில போனேன். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஏன்னா சில பேர் ஊடகத்தை சொல்றப்ப அவர் எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியல, அவரா சொல்ல நானா சொல்லல. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர். அவர் தான் அபிஷியலா is the person who will talk about it. அவரிடம் நீங்க அந்த கேள்விகளை கேட்பதுதான் நன்றாக இருக்கும்.
ஓபிஎஸ் வந்து மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல, நண்பர் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தத்தோடு அவர் கூட்டணியிலிருந்து வேறு வழி இல்லாமல் பிரிந்து சென்றார். அவரை டெல்லியில உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.